அனைவருக்கும் வணக்கம். இப்போ இன்றைக்கி ஒரு கீரை சாம்பார் தான் செய்ய போகிறோம். மூணு வகையான கீரை, மூணு வகை மூணு வகையான பருப்பு போட்டு தான் செய்ய போகிறோம். இது பாலக்கீரைங்க, இது சோம்பு கீரை, இது சிறுகீரை. அது எல்லாமே ரெண்டு ரெண்டு கட்டு நம்ம க்ளீனாக எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கோம். மண்ணெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். மூணு வகையான கீரைக்கு மூணு வகை பருப்பு போடுறோம். மைசூர் பருப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, பாசிப்பயிறு, மூணு விதமான பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி காரசாரமாக செய்யறதால கொஞ்சம் பச்சை மிளகா ஒரு தூக்கில் ஒரு கப்பு எடுத்துருக்கோம். வெங்காயம், இதில் சாம்பார் வெங்காயமாக இருக்குது, பூண்டு இருக்குது, புளி ஊற வச்சுருக்கோம். தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இது கடுகு கலப்பு, உப்பு. சாம்பார் வெங்காயம் உரிக்கலைங்க. அந்த பருப்புலாம் வேகிறதுக்குள்ளே நம்ம சாம்பார் வெங்காயம் உரிச்சிடலாம். இப்போ இதெல்லாம் வேக வச்சிடலாங்களா? பருப்பு போட்டாச்சு. அடுத்து துவரம் பருப்பு, ஓகேங்களா. அடுத்து வந்து பாசி பயிறு எல்லாமே கழுவி வச்சுருக்கோம், ஓகேங்களா. இது மூணும் போட்டாச்சு. இந்த பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், பச்சை மிளகா தூக்கில் தான் போட்டிருக்கோங்க. காரசாரமாக செய்கிறதுக்காக போட்டிருக்கோம், ஓகேங்களா. அடுத்து தக்காளி, இதை மட்டும் ரெண்டு விசில் வேக வச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறமா அந்த கீரையை வந்து மேலே போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துடலாம், ஓகேங்களா. இது வேகட்டும். புளி வந்து லாஸ்ட்டில் கடையும் போது போட்டுடலாம். இது வந்து ஃபஸ்ட்டில் குக்கர் மூடிட்டு ரெண்டு விசில் வேக வச்சு சூப்பராக வேக வச்சு எடுத்துடலாம். பருப்பு சாம்பார் அருமையாக இருக்கும். இன்றைக்கி செய்ய போகிறோம். பாருங்கள், தக்காளி, மூணு வேக பருப்பு, பச்சை மிளகாலாம் வேக வச்சாச்சு. இப்போ அந்த குக்கரை மூடி வந்து எடுத்துட்டோம். இப்போ அந்த கீரையை வந்து இதில் போட்டுடலாம், ஓகேங்களா. மூணு வகையான கீரை இதில் போட்டுங்க. பருப்பு ஃபஸ்ட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் இந்த குக்கர் மூடி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறமா மூணு வகையான கீரையும் போட்டாச்சு. நல்லா உள்ளே அமுக்கி விட்ருங்க, ஓகேங்களா. உள்ளே அமுக்கி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தால் போதுங்க. அஞ்சு நிமிஷம் வந்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்து க்ளீனாக கடைஞ்சிடலாம். கடைஞ்சி தாளிச்சிடலாங்க, ஓகேங்களா. இப்போ இது ஃபுல்லாக இருந்தது, வேக வேக அப்படியே க்ளீனாக கம்மியாகிடுச்சு. நல்லா ஃபுல்லாக அழுத்தி விட்ருங்க, ஓகேங்களா. வெந்ததுக்கப்புறம் க்ளீனாக வடிகட்டிட்டு அப்படியே நம்ம வந்து ஓகேங்களா க்ளீனாக வேகட்டும். பாருங்கள், கீரை நல்லா அமுக்கி விட்ருங்க. ஜாஸ்தி நேரம் வேணாம், அஞ்சு நிமிஷம் வந்தால் போதுங்க. அருமையாக வெந்துடும். எலசான கீரை தான். அதுக்கப்புறம் எடுத்து க்ளீனாக தண்ணி வடிகட்டிட்டு க்ளீனாக கடைஞ்சிடலாம், ஓகேங்களா. நல்லா வேகட்டுங்க. இந்த கீரை நல்லா கலந்து விட்டுலாங்க.
நீங்கள் ஏதாவது கூட்டு போல் செய்கிறதா இருந்தால் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்படியே தாளிச்சியில் ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே கூட்டாயிடும். கடைஞ்சால் கடையில் ஆகிடும். ஓகேங்களா? கூட்டு பதத்துக்கு வேணும்னா தண்ணியை வந்து கரெக்டாக தான் வச்சுருக்கோம். தண்ணி கம்மியாக தான் வச்சுருக்கோம், தண்ணி அதிகமாக இல்லை. தாளித்து க்ளீனாக ஊற்றிட்டிங்கன்னா அப்படியே கூட்டு போல் வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் கூட்டு போல் வந்துடும். இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தா கடை போகிறோம், கடைஞ்சாலும் கடையில் ஆகிடும். ஓகேங்களா? இதெல்லாம் அப்படியே கூட்டாகவும் இதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். இல்லை கடைஞ்சாலும் கீரையாகவும் ரைஸுக்கு சாதுக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அருமையாக இருக்கும். பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ கூட்டோட பார்த்து கரெக்டாக வந்துருச்சு. நம்ம அப்படியே வந்து அப்படியே போட்டு அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? தெரியுதுங்களா? அவ்வளோ. இன்னும் ரெண்டு நிமிஷம் வேகட்டும். வெந்தோடனே க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்து கரைஞ்சிடலாம். உப்பு வந்து ஃபஸ்ட்டு போடவே இல்லைங்க. இப்போ இந்த உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதை எடுத்துகிட்டு அப்படியே அந்த கூட்டு பதத்துக்கு அருமையாக வந்துச்சு. வேணுன்னா இதை வந்து ஒரு கப்பில் தனியாக போட்டு வச்சு கூட டெஸ்ட் பண்ணுங்கள். கூட்டு பதத்துக்கு அருமையாக கூட்டு உப்பாக இருக்கும். இப்போ நம்ம வடிகட்டி கடையை போகிறோம். ஓகேங்களா? இப்போயே நம்ம கீரையுடைய வாசனை அப்படியே கமகமன்னு சூப்பராக அருமையாக வந்துகிட்ருக்கு. அப்படியே எடுத்து கரைஞ்சிடலாங்களா?
வடிகட்டிடுறோம். வடிகட்டிட்டு வடிஞ்ச உடனே அந்த கீரை வந்து உரல்லையோ அல்லது மிக்சிலையோ ரஃப்பாக ஜாஸ்தி மசியாமல் கடைஞ்சி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த கீரை வந்து க தண்ணியெலாம் க்ளீனாக வடிகட்டியாச்சுங்க. இப்போ எல்லாம் ஆறின உடனே இப்போ நம்ம உரலில் போட்டு நீங்கள் கொடையிற மாதிரி இருந்ததுன்னா ஆறவே தேவையில்லைங்க. சூடாக இருக்கும்போது செஞ்சுக்கலாம். மிக்சியில் போடுற மாதிரி கொஞ்சம் ஆற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா?
எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் சூடாகட்டும். பருப்பு கீரை தாள் தேவையான பொருள் பாருங்க. சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு க்ளீனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். கடுகு கலப்பு, கொத்தமல்லி, அடுத்தது கருவேப்பிலை. ஓகேங்களா? இந்த கருவேப்பிலை நல்லா க்ளீனாக கழுவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். காய்ச்சிங்க. கடுகு கலப்பு போட்டுடலாம். பொரியட்டும். சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வந்து இந்த சாம்பார் நல்லா வதங்கணும். அப்போ தான் இந்த கீரையுடைய சாம்பாரே அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வதங்கட்டும். நல்லா வெங்காயம் வந்து வதங்கியிருக்கு. கருவேப்பிலை போட்டுடலாங்க. கருவேப்பிலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை போட்டுடலாம். அடுத்து கொத்தமல்லி. ஓகேங்களா? கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கி கொடுங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். அந்த கீரை கடைஞ்சிட்டு இதை எடுத்து அதை போடலாம். ஓகேங்களா?
நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இது லைட்டாக வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கா சால்ட்டும் போட்டிருக்கோம். இந்த வெங்காயம் மசாலாவுக்கு நல்லா பிடிக்கிற அளவுக்கு. ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம கீரையை வந்து அப்படியே லைட்டாக குறவாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு அப்படியே இந்த மண்பானில் போட்டு ஊற்றி லைட்டாக கொதிக்க வச்சுக்கலாம். ஓகேங்களா? வந்து மிக்சியில் போட்டாச்சுங்க. அது கூட புளி ஊற்றிடலாம். ஓகேங்களா? அந்த புளி ஊற்றியாச்சு. அப்படியே லை குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துடலாம். வச்சுட்டோம். அந்த கீரை வந்து குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். ஓகேங்களா? இதை போட்டுடலாம். அப்படியே ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். அப்புறம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துட்டோம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. இப்போ இந்த பருப்பு வந்து வேக வச்ச தண்ணி இருக்குது, அந்த தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஓகேங்களா? பாருங்க, பருப்பு சாம்பார் சூப்பராக அருமையாக வந்துருச்சுங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிட்டோம். கட்டியாக தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. பரவாயில்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மூணு டைம் சாப்பிட்டா காலி ஆகிடும். ஓகேங்களா? நல்லா குறை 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 குறைப்பாகவும் அரைச்சி எடுத்துருக்கோம். நல்லா அருமையாகவும் இருக்குது. இப்போ நம்ம தாளிச்சதில் ஊற்றிடலாம். நம்ம தாளிச்சு இல்லைங்களா, அதில் ஊற்றிடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கலக்கிங்க. நல்லா கலக்கிட்டு இந்த உப்பு காரம் புளி மூணு கரெக்டாக ஒரு மாதிரி செக் பண்ணுங்க. செக் பண்ணிட்டு அப்படியே இருக்குது. அதிகம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது எல்லாமே நல்லா வேக வச்சுருக்கோம். ஓகேங்களா? அப்படியே இறக்கிடலாம். நல்லா கலக்கிட்டு உப்பு காரம் கரெக்டாக தான் போதுங்க. அப்படியே கிளீன் மூடி வச்சிடலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க. ரைஸுக்கோ சாதத்துக்கோ இட்லிக்கோ சூப்பராக சாப்பிடலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? ஓகேங்க, நல்லா கலந்தாச்சு. இப்போது உப்பு காரம் செக் பண்ணிடலாங்க. காரம் ஓகே, தூக்கலாக புளி கரெக்டாக இருக்குது. உப்பு தான் உப்பு தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு மட்டும் போட்டுடலாம். ஓகேங்களா? உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம். அப்படியே கலந்துடலாங்க. கலந்துட்டு அப்படியே இருக்கலாம். கொதிக்கணும் வைக்கணும் ஒன்றும் அவசியம் இல்லை. நல்லா வெந்திருக்கு. வேணா நீங்கள் நீங்கள் நின்று போச்சு அப்படின்னா நாளைக்கு வரும்போது நைட்டுக்கு வரும்போது சூடு பண்ணி வச்சிங்கன்னா போதும். வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த மண்பானையில் தான் கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். மண் அப்படியே பேஸ்ட்டு நாங்கள் எப்போ கீரை குழம்பு செஞ்சாலும் மண்பானையில் தான் செய்வோம். இன்னொன்று இருக்குது, இன்னொன்று இருக்குது, இதெல்லாம் செய்வோம். ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுட்டா கூட ஒன்றுமே ஆகாது. நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா?
சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணுறோம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி இருக்குது, அப்படியே போட்டு விட்ருவோம். இவ்வளோ தாங்க. நீங்களும் மூணு வகையான கீரை இருந்தால் மூணு வகையான பருப்பு தான் இப்படி செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போ கீரை வேக வச்சாலும் அதுலேருந்து அந்த கீரை வேக வைக்கும்போது தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருவோம். இது வந்து நம்ம கீரை சூப், நம்ம பருப்பு நம்ம கீரை எல்லாம் போட்டு வேக வச்சுக்கிறோம். சூப் போல் அருமையான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. நம்ம ஏற்கனவே உப்பும் அதிலே போட்டுருவோம், காரமும் அதிலே போட்டுருவோம், கரெக்டாக இருக்குது. இந்த கீரையை வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்களும் அடிக்கடி இந்த கீரையை எடுத்து எடுத்துக்கலாம். குழந்தைக்கு ஆரோக்கியம், குழந்தை வளர்ச்சிக்கு எல்லாமே ரொம்ப நல்லது. பொதுவாக கீரை எல்லாரும் எடுத்துக்கலாம். இருந்தாலும் இந்த கர்ப்பிணி பெண்கள் அவசியம் இந்த கீரைகளை அடிக்கடி உணவாகவோ பொருளாவோ கூட்டவோ சாப்பிட்டிங்கன்னா குழந்தை வள வளர்ச்சிக்கு, குழந்தையோடைய நன்மைகளுக்கு இது ரொம்ப நல்லது. அடிக்கடி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு முறை ஒரு டைம் ரெண்டு டைம் சாப்பிட்டே இருக்கலாம். டெய்லி கூட்டு போல கூட செஞ்சு சாப்பிடலாம். கீரை எவ்வளோ சாப்பிட்றோம் அவ்வளோ உடம்புக்கு ஆரோக்கியம் தான், ரொம்ப நன்மை தரக்கூடியது. ஓகே காய்ஸ், சூப்பு குடிச்சிடலாம். நீங்களும் இதே போல் கீரை இருந்தால் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே காய்ஸ், இந்த கலர் பார்த்தீங்கன்னா நமக்கு அருமையான க்ரீன் கலரில் வந்திருக்கு. நம்ம ஏன் கீ பருப்பும் கீரையும் ஒன்றா போட்டு வேக வைக்கணும்னா இந்த பச்சை கலர் வரணும் அப்படின்றதுக்காக தான். பருப்பை தனியாக வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரையை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்கும்போது நம்ம இந்த கீரை வந்து கலர் பச்சை கலர்னு அருமையாக சூப்பராக வரும். அதனால தான் இப்படி செய்திருக்கோம். நீங்கள் ரெண்டையும் ஒன்றா போட்டு வேக வச்சு செய்யிருந்தாலும் உங்கள் விருப்பம் தான், உங்கள் விருப்பம் தான் நீங்கள் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்தி. நன்றி, வணக்கம். இந்த கீரை வந்து பெனிஃபிட்ஸு நன்மைகள் எல்லாமே உடம்புக்கு தேவை சத்துக்கள் அத்தனையும் நிறைய அறிஞ்சிருக்கு. அதே போல் சின்ன கர்ப்பிணி பெண்களுக்கு, குழந்தைக்கு, தாய்மார்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த கீரை வந்து ரொம்ப நல்லது. சாப்பிட்டா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பொதுவாகவே கீரைனாலே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் நன்மையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடியது. நன்மைகள், வைட்டமின் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த கீரை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லாரும் நல்லா இருக்கலாம். ஓகே காய்ஸ், ராகி மாவு களி செய்ய போகிறோங்க. தண்ணி வந்து தேவையான அளவு எடுத்திருக்கோம். மாவு வந்து க்ளீனாக ஜலிச்சு வச்சுருக்கோம். இது வந்து நொய் போட்டு நொய் வேக வச்சு செய்யறதும் செய்வாங்க. நம்ம சீக்கிரம் ஆகணுந்தாங்க நம்மளும் கொஞ்சம் ரைஸ் வீட்டிலேருந்து எடுத்துருக்கோம். அந்த ரைஸை போட்டுடலாம். ரைஸை போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுடலாங்க. உப்பு போட்டு நல்லா ஒரு கல களி ரைஸ் போட்டாச்சு. தண்ணி ஊற்றிருக்கோம். நம்ம மாவுக்கு தகுந்த அளவு நம்ம தண்ணி வச்சுருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை கொச்ச உடனே மாவு போட்டுருப்போம். மாவு போட்டு அப்படியே க்ளீனாக கொஞ்சம் வெந்த உடனே கலக்க போகிறோம். அவ்வளோதாங்க. ஓகேங்களா? சூப்பரான ராகி களி செய்ய போகிறோம். தண்ணி கொதிக்கிட்டோம். தண்ணி கொதிக்குதுங்க. இப்போ நம்ம ராகி மாவு போட்டோம். அதாவது கேழ்வரகு கேழ்வரகு மாவு. ஓகேங்களா? போட்டு நல்லா வெந்ததுக்கப்புறமா கலக்க பூரா தண்ணி கொதிச்சிக்கிட்டு இருக்கு. மாவு வந்து இதில் போட்டுடலாங்க.
ராகி மாவு களி செய்கிற அன்றைக்கி சூப்பராக அருமையான டேஸ்ட்டில். அடிக்கடி இந்த ராகி வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. நன்மைகள் அதிகமாக இருக்குது. கால்சியம் சத்து நிறைய இருக்குது. உடம்பு தேவையான சத்துக்கள் அடிக்கடி சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. சரிங்களா? மாவு போட்டாச்சுங்க. அப்படியே க்ளீனாக வேகட்டுங்க. வெந்த உடனே சூப்பர் நல்லா மாவு வேகணுங்க. வெந்ததுக்கப்புறம் கலக்கணும்னா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா வேகட்டுங்க. நல்லா கொச்சிக்கிட்டு இருக்கு. நல்லா வேகட்டுங்க. வெந்ததுக்கப்புறம் சூப்பராக கலந்துடலாம். இன்றைக்கி களி, ராகி களி, கேழ்வரகு மாவு களி அருமையான பெனிஃபிட்ஸ் இருக்குது. கால்சியம் சத்து நிறைய இருக்குது. உடம்பு தேவையான சத்துக்கள் அத்தனை இருக்குது. இந்த களி செஞ்சு சாப்பிடும்போது உடம்பு எப்போ ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனைகளும் இருக்காது. பல நன்மைகள் உண்டு இந்த களியில். ஓகேங்களா? இப்போ ராகி களி, கேழ்வரகு களி ரெடி ஆகிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு க்ளீனாக கலக்கிட்டு உருண்டை விட்டிடலாங்க. ஓகேங்களா?
பாருங்க, மாவு நல்லா கலந்துடலாம். கட்டிக்கிட்டே இல்லாமல் மாவு இல்லாமல் கரெக்டாக கலக்கணும். அதுதான் பெரிய விஷயம். ஓகேங்களா? நல்லா கலந்து எடுத்துடலாம். இதை களி வந்து நல்லா கலியாச்சுங்க. இப்போ உருண்டை ஊட்டிடலாம். கொஞ்சமாக தட்டில் எடுத்து போட்டுடலாங்க. தட்டில் தண்ணி கை தொட்டுங்க, சூடாக இருக்கும். ஓகேங்களா? சூடாக தான் இருக்கும். கை சூட்டாக தண்ணி தொட்டுங்க, தட்டு தொட்டுங்க களிக்கு. சூப்பரான ஹெல்த்தியான களி ரெடி ஆகிடுச்சு. போல் உருண்டை க்ளீனாக இந்த தேவையான சைஸில் உருண்டை எடுத்துங்க. அப்படியே நம்ம ஆடு வாசலில் வச்சிடலாம். அதே போல் நம்ம மாவு தண்ணி எடுத்து விட்டு தொட்டுங்க. அதே போல் களி செஞ்சு உருண்டை விட்டிங்க. ஒரு பிளேட்டில் வச்சு கை சுடும்போது தண்ணிக்கு தொட்டுங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இப்போ ரெண்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு டைமுக்கு நமக்கு ஒரு நாலு உருண்டை இல்லை அஞ்சு உருண்டை வரும், போதுமாக இருக்கும். ஒரு டைமுக்கு ஒரு உருண்டை சாப்பிட்டாலும் போதுங்க, நல்லா அருமையாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி எல்லா மாவும் எடுத்து க்ளீனாக உருண்டை ஊட்டிடலாம்.
வாரத்துக்கு ஒரு ரெண்டு டைம் சாப்பிட்டாலும் போதும், களி சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். ஹெல்த்தியான ஒரு உணவு தான். அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இவங்க சாப்பிட்லாம், அவங்க சாப்பிடலாம், ஒன்றும் கிடையாது, எல்லாரும் சாப்பிட்லாம். கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அதாவது எலும்பு வளர்ச்சிக்கு, எலும்பு நல்லா வளர, எலும்பு ஆரோக்கியமாக இருக்க, இன்னும் பல நன்மைகளோடு இருக்குங்க. ஓகேங்களா? மூணு செஞ்சுட்டோம், இன்னும் ரெண்டு உருண்டை வரும். டோட்டல் அஞ்சு உருண்டை இதை ஊற்றி எடுத்துடலாம்.
நம்ம களி வந்து அஞ்சு உருண்டை செய்திருக்கோம். மூணு இந்த பக்கம் ஒரு ரெண்டு உருண்டைங்க, அஞ்சு உருண்டை போதுமாக ஒரு நாளைக்கு சாப்பிட்டலாம். ஓகேங்களா? சூப்பராக அருமையாக செய்திருக்க களி. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். தளத்தனம் இல்லாமல் கட்டியாக இல்லாமல் சூப்பராக மீடியமாக அழகாக அருமையாக செய்திருக்கோம். இப்போ நம்ம கீரை சாம்பார் போட்டு மூணு வகையான கீரை, மூணு வகையான பருப்பு கீரை சாம்பார் செய்திருக்கோம். ஒரு களி போட்டு சூப்பராக அருமையாக சாப்பிட்றோம் காலையில். ஓகேங்களா? சூப்பர் களி. நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ. நன்றி, அனைவருக்கும் வணக்கம். மறக்காமல் களி அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப நன்மைகள் இருக்குது. அடிக்கடி சாப்பிடுங்க. ஓகே, இப்போ கீரை சாப்பிட்றலாம். இப்போ கீரை சாம்பார் சூப்பரான கலரில் இருக்குது. அப்படியே களி ஊற்றி சாப்பிட்டுடலாங்க. ஓகேங்களா? இந்த களிக்கு இந்த கீரை ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். அப்படியே சாப்பிட்டு பார்த்துடலாம். இந்த களிக்கும் இந்த கீரை சாம்பாருக்கும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஓகேங்களா? இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடும்போது கண்டிப்பாக கமெண்டில் எப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். Okay guys.